நிர்பயாக்கு அப்புறம் இப்ப அபயா நடந்திருக்கு. 4 வயசு 2 குழந்தைகளை ஸ்கூல்லயே வாட்ச்மேன் வந்து கற்பழிச்சிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டிலேயே சாலி கிராமத்துல பாத்தீங்கன்னா மயக்க மாத்திரை கொடுத்து ஒரு பெண்ணை ரேப் பண்ணிருக்காங்க. தகப்பனும் பெற்றோர்களும் குழந்தைகளை அப்யூஸ் பண்ற நிலைமை இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஊடகங்கள்ல பார்க்கும்போது எங்க பார்த்தாலும் இந்தியால வந்து கற்பழிப்பு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைங்களை கற்பழிக்கிறது நடக்கிறது. ஆனா ஒவ்வொரு முறையும் சமுதாயத்துல இருக்க நம்ம எல்லாம் வந்து கொந்தளிக்கிறோம். சமூக வலைதளங்களை வந்து நம்ம ஹேஷ்டேக்ஸ் போட்டு நம்ம வந்து போராட்டம் செய்யறோம். ஆனா நிச்சயமாவே வந்து நம்ம வந்து ஒரு உறுதியோட பெண்களோட கண்ணியத்தை காப்பாத்துறதுக்கு, குழந்தைகளோட கண்ணியத்தை காப்பாத்துறதுக்கு நம்ம வந்து என்ன செய்யறோம்? ஒவ்வொரு வீட்லயும் நம்ம எல்லாம் வந்து படிச்சவங்க இருக்கீங்க, நல்லா சம்பாதிக்கிறவங்க இருக்கீங்க, உங்களுக்கும் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாமே இருக்காங்க. நம்ம வந்து சிட்டிசன் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, நம்ம என்ன பண்றோம்? நம்ம ஒரு படம் பார்க்கறதுக்கு எல்லாமே வந்து ஆவலாக போறோம். ஏதாவது வந்து ஒரு பெரிய சினிமா பிரபலம் வந்தா வந்து அது ரசிக்க போறோம். ஆனா இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏன் நம்ம வந்து சமுதாயமா ஒண்ணு கூட மாட்டேங்கிறோம்? வெறும் சமூக வலைதளங்களை நம்ம ட்ரெண்ட் பண்றோம். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி நடக்கும்போது அரசியல்வாதிகளுக்கு என்ன முக்கியம்? வாக்குகள் முக்கியம். அந்த வாக்குகள் எப்படி கிடைக்குது? மக்களால கிடைக்குது. இந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி தூக்கு தண்டனை வேண்டும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு அரசியல்வாதியும் நம்மளை வந்து சீரியஸா எடுப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், முக்கியமா வந்து இப்ப வடநாட்டுல இது நடந்த, மேற்கு வங்கத்துல இந்த ரேப் நடந்திருக்கு, ஒரு மருத்துவருக்கு நடந்திருக்கு, அவங்க வேலை செய்யற பணிபுரியும் மருத்துவமனையில இது நடந்திருக்கு. அந்த மாதிரி பெண்களை வந்து நம்ம எப்படி வெளியே வேலைக்கு அனுப்ப முடியும், ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்? 4 வயசு குழந்தைங்களை வந்து பத்லாப்பூர்ல வந்து 4 வயசு பெண் குழந்தைங்களை வந்து அந்த ஸ்கூல்ல பணிபுரியும் வாட்ச்மேனே வந்து கற்பழிச்சிருக்காரு. இந்த மாதிரி நடக்கும்போது நம்ம எல்லாம் வந்து பெண்களுக்கு என்ன சொல்றோம்? நீங்க எல்லாம் வந்து கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணாதீங்க, நீங்க வந்து நைட் டைம்ல லேட்டா வெளியே போகாதீங்க. நான் கேட்கிறேன், 4 வயசு குழந்தைங்க என்ன கவர்ச்சியா ட்ரெஸ் பண்ணிருக்க முடியும்? 85 வயசு பாட்டி ஒரு லேடியை வந்து கற்பழிச்சிருக்காங்க, அவங்க என்ன கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணிருக்க முடியும்? ஆண்களோட பார்வையை மாற்றணும். இது எப்படி மாற்ற முடியும்னா வந்து வலுவான தண்டனை கிடைக்க வேண்டும், உடனடியாக தூக்கில மாட்ட வேண்டும். இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, சட்டத்துல வந்து நிறைய இடம் இருக்கு. அவங்களுக்கு வந்து அப்பீல் பண்ணலாம். அவங்க வந்து இதுக்காக வந்து சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி, இதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சலுகைகள் கிடைக்குது. இதெல்லாம் கிடைக்காம நிரூபிக்கப்பட்டதுன்னா கற்பழிப்பு உடனடியாக தூக்கில மாட்ட வேண்டும். சமுதாயமும் விழிப்புணர்ச்சியோட பெற்றோர்களுக்கும் உறுதுணையா நிற்க வேண்டும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கற்பழிப்பு நடக்கும்போது அந்த குற்றவாளி வந்து போலீஸ் கைது செய்ய கோர்ட்டுக்கு செஞ்சு கோர்ட்டுக்கு கொண்டு வரும்போது, இல்ல அந்த போலீஸ் கைது செஞ்சு எங்கேயாவது கூட்டு போது மூஞ்ச முகத்தை மூடி முகத்தை வந்து மறைச்சுக்கிட்டு வெளியே வராங்க. ஆனா குழந்தையோட புகைப்படங்கள், குழந்தையோட ஃபுட்டேஜ், அவங்க குடும்பமோட ரொம்ப அவல நிலை வந்து நம்ம வந்து வெளிச்சத்தை போட்டு காட்டிடுறோம். இதெல்லாம் வந்து நம்ம எதுக்கு நம்ம பண்றோம்? இதெல்லாம் வந்து நம்ம வந்து கத்துக்கணும். பெண்களை வந்து பாதிக்கப்பட்ட பெண்களோ, பாதிக்கப்பட்ட பெண்களோட புகைப்படங்களோ இல்லை அவங்களோட social media அக்கௌண்ட்டை நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வெளியே போட வேண்டியதில்லை. யார் இந்த குற்றம் புரியுறாங்களோ அவங்கள பத்தி வெளியே சொன்னா போறோம். ஆனா அவங்க எல்லாம் வந்து முகத்தை மூடி வந்து கோர்ட்டுக்கு வராங்க, போலீஸ் கஸ்டடியில போகும்போது பிளாக் கிளாத் போட்டு வராங்க. இதெல்லாம் நம்ம பார்வைகளை சமுதாயத்துல மாத்தணும்.